Hello guys, welcome back to our channel Yuva's lifestyle. என்னடா எப்போவும் நான் மட்டும்தான் இருப்பேன், இப்போ அம்மா இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம அம்மாவோட சேர்ந்து தான் குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். அம்மா இன்றைக்கி வந்து ஒரு கருவாட்டு குழம்பு, கருவாட்டு தொக்கு பண்ண போகிறாங்க. அதானம்மா? என்ன கருவாடு?
திருக்க, பால் திருக்கை.
பால் திருக்க கருவாடு தொக்கு தான் பண்ண போகிறாங்க. பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அம்மா சொல்லுவாங்க, சொல்லுங்கள்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா தான் கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேறு எந்த எண்ணெயில் செய்கிறத விட நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகுளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கிக்கோங்க. நிறைய எவ்வளோ எவ்வளோ நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. ஒரு மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக எனக்கு டேஸ்டியாக ஒரு ஃபுட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதெல்லாம் ஈஸியாக செஞ்சுக்கலாம். கருவாடு வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா போதும், வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு ஈஸியாக கருவாடை போட்டு செஞ்சு செம்மையாக டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போ அதை மூடி வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதுக்காக லைக் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் ஆனால் போதும். இப்போது தக்காளியை சேர்த்துடலாம். ஒரு 4 தக்காளி, சின்ன தக்காளியாக ஒரு 4 தக்காளி. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான் எப்போயுமே தூள் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் என் அம்மா எப்போயுமே கல் உப்பு தான் போடுவாங்க. கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் எனக்கு உப்பு அளவு தெரியாது, அதனால நான் யூஸ் பண்ண மாட்டேன். அம்மா எப்போவுமே கல் உப்பு தான். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா தக்காளி எல்லாம் கொஞ்சம் வெந்து நல்லா மசிகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு. இப்போது வந்து நம்ம அதை கிண்டோன்னா நல்லா தக்காளி எல்லாம் மசிஞ்சிடும். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆனால் அம்மா செஞ்சால் மட்டும்தான் இப்படி வருது, நான்லாம் செய்கிறேன் இப்படி வர மாட்டேங்குது. இந்த கருவாட்டு வந்து ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா? அந்த கவுச்சி ஸ்மெல் போகிறதுக்காக மஞ்சள் பொடி கொஞ்சம் அதிகமாகவே நம்ம போட்டுக்கலாம். அது ஒரு கிருமி நாசினியும் கூட, அது போக அந்த கவுச்சி ஸ்மெல்லையும் எடுத்துரும்.
சக்தி சில்லி பவுடர். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சிலர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, சிலர் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மீடியமாக சாப்பிடுவோம். ஸோ ஓரளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து பால் திருக்க கருவாடா.
ஒரிஜினல்.
இதில் வந்து இந்த பார்த்தீங்களா, இந்த கருவாடு ஒரு மாதிரி கலர் வந்து ஒரு மாதிரி பிளாக்கு இது கிரேவாக இருக்கா. இந்த மாதிரி கருவாடு தான் வாங்கணுமா திருக்கையில், அதுதான் நல்லா இருக்குமா. இப்போ வந்து பெரிய பெரிய பீஸாக இருக்குது. சுடுதண்ணியில் போட்டு அம்மா ஆல்ரெடி வச்சுட்டாங்க. அதுலேயே அது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு. பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால அம்மா இப்போ அதை கட் பண்ணிக்க போகிறாங்க. இப்போது கருவாடை அதில் சேர்த்துடலாம். கருவாடெல்லாம் சின்ன சின்னதாக ஓரளவு நறுக்கிட்டாங்க, எந்த அளவு வேணுமோ அப்படி நறுக்கிட்டாங்க. இப்போ அந்த கருவாடை இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்துடலாம். ரொம்ப அழுத்தி அழுத்தி கிண்டினீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி உடஞ்சிரும், கரைஞ்சிரும், அந்த மாதிரி தான் ஆகும். சும்மா லைட்டாக. இது வந்து ட்ரையாக வேணும்னா நம்ம இந்த அளவே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து தொக்கு அளவுக்கு வேணும், அதனால கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா அது ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். குழம்பு வேணும்னா இன்னும் அதிகமாக எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அது கொதிக்கணும்ல, அது கொதித்து வத்துற அளவுக்கான தண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம சுடுதண்ணிலே போட்டதுனால கருவாடு ஆல்ரெடி கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த கிரேவியில் இறங்கி அப்போ தான் அது டேஸ்ட்டு வருமா. என்னம்மா அப்படி தானே? அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். அது கொதிச்சு கொஞ்சம் லைட்டாக வத்திரும். வத்தினதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றுற தண்ணி எல்லாமே வத்திருச்சு பார்த்தீங்களா? அந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சா? அவ்வளோதான், கருவாட்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அம்மா எப்போவுமே உப்பு கம்மியாக தான் போடுவாங்க கருவாட்டு கூட்டில். ஏன்னா அந்த கருவாட்டில் உப்பு இருக்கும்ல, ஸோ அது வந்து வேக வேக அந்த உப்பு அதுலேயும் இறங்கும், அந்த கிரேவிலையும் இறங்கும். ஸோ அதனால் உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபைனலாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்போ கூட போட்டுக்கோங்க. கருவாட்டு கூட்டு ரெடி. சூடான சோறில் இந்த கருவாட்டு தொக்கை போட்டு இப்படி எடுத்து அம்மா சாப்பாடுனா அம்மா சாப்பாடு தான், செம்மையாக இருக்குது. பரவாயில்ல.
Company.
நல்லா இருக்கு. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக திருக்கருவாடு சாப்பிட்றேன். நல்லா சூப்பராக இருக்கு. இது எப்படி இருக்கு? ஆச்சி செஞ்சது நல்லா இருக்கா?